வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Today special gongura pappu. Gongura leaf ஒரு கட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, 4-5 பல் பூண்டு, 5 பச்சை மிளகா இத்தனை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் துவரம் பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு தயார் பண்ணி வச்சுருந்தோம். அதை இப்போ குக்கரில் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்து பச்சை மிளகாயும் நறுக்கினதை போட்டு அதில் மஞ்சத்தூள் போடுறோம். இப்போ இந்த குக்கரை செட் பண்ணி 5 விசில் வர வச்சிடலாம். இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காயம், மிளகா வத்தல் 1 by 1 போடுறோம். கோல்டன் கலரில் அது நல்லா வரட்டும். வந்த உடனே நம்ம அதில் நறுக்கி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் ரெண்டையும் அடுத்ததாக சேர்க்கணும். பூண்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை நம்ம வறுக்கணும். அதனால் ஃபயரை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு இதை சேர்த்து சாட்டே பண்ணும்போது அது நல்லா அரோமாவாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்குறோம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். ஆனதுக்கப்புறம் நம்ம கோங்குராவை அந்த லீஃபெல்லாம் அலம்பி கருவேப்பிலை சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்க்குறோம். உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் தனியா பவுடர் போட்டோம். அதை தவிர கொத்தமல்லி விதை 1 டீஸ்பூனும் ஜீரகம் 1 டீஸ்பூனும் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ புளி தண்ணீரை விட்டாச்சு. விட்ட உடனே இது நல்ல சூட்லேயே இது கீரையும் வெந்துடும். புளி தண்ணி விட்ட உடனே இன்னுமே நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இது அத்தனையும் நல்லா சேர்ந்து வரதுக்கு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம குக்கரில் வேக வச்ச பருப்பு, அந்த பச்சை மிளகா ரெண்டையும் ஒரு கலந்து இதில் சேர்த்துற வேண்டியதான். இந்த கொதிச்சிட்ருக்க தக்காளி பேஸ்ட்டில் இதை சேர்த்த உடனே எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கோங்குரா பப்பு தயாராகிடும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ். ரொம்ப தண்ணீர் விட தேவையில்லை. உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். கெட்டியாகவும் வச்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாம் மிக்ஸ் ஆகிடணுன்னு 5 நிமிஷத்தில் இது தயாராகிடுது. அவசியம் செய்து பாருங்கள்.